ஸ்ரீமத் பகவத்கீதை இது தமிழில் எழுதியிருக்க பகவத்கீதையினுடைய விளக்கம். இது ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம படிக்கலாம். இது ஒரு புத்தகத்தில் இருக்க இந்த புத்தகம் முழுவதும் நான் படிக்க தொடங்க போகிறேன். நீங்கள் கேட்கணும் ஆர்வம் இருந்தால் இது முழுசாக கேட்கலாம். இது முதல் அத்தியாயம். அத்தியாயத்தினுடைய பெயர் அர்ஜுனனை நிமித்தமாக கொண்டு ஸ்ரீ பகவான் ஸ்ரீ பகவத்கீதை என்ற பெயரில் அகில உலகிற்கும் ஓர் அரிய உபதேசம் செய்தார். அதன் முகவுரையாக இந்த முதல் அத்தியாயம் அமைகிறது. இதில் இரு பக்கங்களிலும் பிரதான வீரர்கள் கூடியிருப்பதை குறிப்பிட்ட பிறகு உற்றார் உறவினர்களுடைய அழிவு ஏற்படுமே என்ற ஐயத்தினால் கலக்கம் ஏற்பட்டு அதனால் அர்ஜுனனுக்கு வருத்தம் உண்டாவது முக்கியமாக வர்ணிக்கப்படுகிறது. நல்ல சேர்க்கை கிடைக்குமே ஆனால் உலக இன்பங்களின் வைராகியம் பெறுவதன் மூலமாக இவ்வித வருத்தம் கூட மேலான நலனை நோக்கி வழிகாட்டிச் செல்வதாக ஆகிறது. அதனால் இதனுடைய பெயர் அர்ஜுன விஷாக யோகம் என வைக்கப்பட்டு இருக்கிறது. அத்தியாயத்தினுடைய சுருக்கம். முதல் ஸ்லோகத்தில் திருதராஷ்டிரர் சஞ்ஞாஜிடம் யுத்தத்தை பற்றிய விவரத்தை கேட்கிறார். இதற்கு பதிலாக இரண்டில் துரோணாச்சாரியரிடம் சென்று துரியோதனன் உரையாட ஆரம்பித்த விவரத்தை சஞ்சயன் கூறுகிறார். மூணில் துரியோதனன் விஷாலமான பாண்டவ சேஷனை பார்க்கும்படி துரோணாச்சாரியரிடம் கூறிவிட்டு 4 முதல் 6 வரை அந்த பாண்டவ சேஷனில் உள்ள முக்கியமான வீரர்களின் பெயர்களை கூறுகிறான். ஏழில் நம்முடைய சேனையின் உள்ள முக்கிய படைத்தலைவர்களை தெரிந்து கொள்ளுங்கள் என்று அவரிடமே கூறுகிறான் துரியோதனன். 8, 9 அவர்களில் சிலருடைய பெயர்களை கூறி அவர்களது பராக்கிரமம், போர் திறமை இவற்றை எடுத்து கூறுகிறான். 10 நம்முடைய படையை யாரும் வெல்ல முடியாது, பாண்டவர் படை நம்முடையதாக காட்டிலும் பலம் குறைந்தது என்று கூறிய பின் 11 வீரர்கள் அனைவரையும் பார்த்து எல்லா முனைகளிலும் பீஷ்மரை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுகிறான். 12 பீஷ்மர் சங்கு முழங்குவது பற்றியும் 13 கௌரவர் படையில் சங்கு, பேரிகை, தம்பட்டம், பறை, கொம்பு முதலியவை ஒருங்கே முழங்குகின்றன என்றும் சஞ்சயன் கூறுகிறார். 14 முதல் 18 வரை வரிசையாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணன்.